வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அறுபதாயிரம் கோடி எங்கே, உங்களுக்கு யார் இந்த பணத்தை கொடுத்ததுன்னு PRIYANKA காந்தி இன்னைக்கு வந்து இமாச்சலில் பேசுறது பெரிய பரபரப்பு உண்டாக்கியிருக்கு. திடீர்னு பார்த்தா ஆம் ஆத்மியை வந்து தடை பண்ணணும், ஆம் ஆத்மிக்கு சட்டவிரோதமாக பணம் வந்ததுன்னு பிஜேபி சொல்ல போக, பிஜேபிக்கு இப்போ எப்படி பணம் வந்ததுன்னு கேட்கறதன் விளைவாக பிஜேபிக்கு இடி வரும் அப்படின்னு எல்லாரும் பேசிகிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக ராகுல் காந்தி அதே பேசுகிறாரு. மோடி வீட்டுக்கு இடி போகும், எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க, அதானிக்கோ அம்பானிக்கோ நான் ஏன் காசு கொடுத்தேன்னா, குறிப்பாக அதானிக்கு கடவுள் சொன்னார் நான் கொடுத்தேன் அது அப்படின்னு சொல்லி கை காட்டுறதுக்காக இப்போவே ஒரு பரமாத்மா அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாருன்னு சொல்கிறாரு. ஒரு விஷயம் நுட்பமான விஷயம், தேர்தலுக்காக இதை பேசுகிறாங்களா இல்லை தேர்தலில் நம்ம தான் ஜெயிச்சிருவோம், அடுத்து அட்டாக் மோடிக்கு மட்டுமல்ல பிஜேபிக்கு அட்டாக். ஏன்னா ஆர்எஸ்எஸ் கை கழுவக்கூடிய இந்த நேரத்தில் பிஜேபியுடைய அஸ்திவாரத்தையே தகர்க்கணும். எப்படி காங்கிரஸோடைய அஸ்திவாரத்தை குறிப்பாக பார்த்தீங்கன்னா காங்கிரஸ்லேருந்து அசோக் சவான் கிஷோர் எல்லாத்தையும் செதற அடித்தாங்களோ இந்த பத்து வருஷத்தில், அதுவே தன்னுடைய கொள்கையாக இருந்தது இந்த பிஜேபி. காங்கிரஸுடைய சிறகுகளெல்லாம் எப்படி திட்டமிட்டு மோடி அவர்கள் வெட்டினாரோ அதை வந்து போன தடவை காங்கிரஸ் அதை பண்ணல. வாஜ்பாய் போனதுக்கப்புறம் மன்மோகன் சிங் கொஞ்சம் ரொம்ப நேர்மையான ஆள், சம்பாதிக்கலாம் மாட்டார், அவரையே குறை சொல்கிறவங்க இருக்காங்க. அவர் வந்து மற்றதெல்லாம் பண்ணாங்களே இந்த இவங்களை வந்து நசுக்கணும்னு பார்க்கல, நசுக்கணும்னா நசுக்கி இருக்கலாம், நசுக்கணும்னு பார்க்கல. காங்கிரஸ் அப்படிப்பட்ட கட்சி தான். பிஜேபியை விட அரசியல் அருமையாக செய்யக்கூடிய கட்சி காங்கிரஸ், அதில் மாற்றுக்கிறதே இல்லை. கடந்த காலத்தில் அவங்க எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க, என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க, ராஜீவ் காந்தி சந்திரசேகரை வச்சு எத்தனை ஆட்சியை கலைச்சாருலாம் நமக்கு தெரியும். அந்த காங்கிரஸ் அப்புறம் அப்படியே ஒரு மாதிரி அவங்க கொஞ்சம் கிளாஸாக பண்ணுவாங்க, மோடி அவர்கள் இறங்கி படுறாரு, வேற ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் முதல்ல திருமங்கலம் ஃபார்முலான்னாங்க, அப்புறம் ஜெயலலிதா அதை விடலாம் சங்கரன் கோயில் ஃபார்முலா அந்த ஃபார்முலான்னு சொன்னிச்சுல, அந்த மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் சளைச்சவங்க இல்லை அரசியலில். இப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு PRIYANKAவுடைய இந்த பேச்சு பல விமர்சனங்கள் இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆர்கனைசேஷனே தப்புங்கிறாங்க. இது வரைக்கும் சிஏஜி அறிக்கை, மோடி ஊழல் பண்ணிட்டாரு, மோடி அதானிக்கு பணத்தை கொடுத்துட்டாரு, ராஜ்நாத் சிங் சம்பாதிச்சாரு, ஸ்மிருதி இரானி சம்பாதிச்சாங்க, அவங்க இவங்க ஒரு கிலோமீட்டர் ரோடு போகிறதுக்கு இவ்வளோ அடிச்சிட்டாரு நிதின் கட்கரி, அப்படி இப்படின்னு பலவிதமான குறைகளை சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசி கட்ட தேர்தலுக்கு முன்பாக இன்னைக்கு காங்கிரஸ் ரொம்ப வலிமையாக, அதுவும் PRIYANKA காந்தி இப்படி ஒரு வார்த்தை, பிஜேபிக்கு அறுபதாயிரம் கோடி எப்படி வந்தது? பத்து ஆண்டுகள் மட்டும் தொடர்ச்சி ஆட்சியில் இருந்தாங்க. நம்ம வாஜ்பாய் அவர்கள் அந்த இடத்த விட்டு போகும்போது இந்த பணம் அவங்ககிட்ட இல்லை. அப்போ இருந்த பணம் வெறும் நாற்பது கோடி. நாற்பது கோடி எப்படி இவ்வளவு கோடி ஆச்சு? அறுபதாயிரம் கோடி இவங்க சம்பாதிச்சிருக்காங்க, இந்த பணம் யார் கொடுத்த பணம் அப்படின்னு கேட்டு உடனே ராகுல் காந்தி கேட்டதை வச்சு பார்க்கும்போது பிஜேபி அக்கௌண்ட்ஸ், பிஜேபி அலுவலகம், பிஜேபிக்கு சம்பந்தமான அசட், இதுக்கெல்லாம் வந்து இடி சிபிஐ அடுத்து போகும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த வந்து நமக்கு தெரிஞ்சு வந்து காங்கிரஸே சும்மா இருந்தாலும் கெஜ்ரிவால் சும்மா இருக்க மாட்டார். இப்போ என்ன சொல்கிறாங்க, ஆம் ஆத்மிக்கு நீங்கள் டஃப் கொடுத்துட்டீங்க, ஆம் ஆத்மி இன்னைக்கு இருபத்தி ரெண்டு இடத்துல நிற்கிறாங்க.
அப்போ கெஜ்ரிவால் வைக்கக்கூடிய முக்கிய டிமாண்ட் என்னவா இருக்கும்? ஒன்றும் இல்லை, மோடியும் அமித்ஷாவும் தூக்கி உள்ளே வச்சிருங்க, கொஞ்ச நாள் அவங்களும் கொஞ்சம் நானும் ஜெயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஐயாவை தூக்கி கொஞ்ச நாள் உள்ளே வைங்க, கொஞ்ச நாள் பரம்பொருள் ஜெயிலில் இருக்கட்டும். அப்படியே நம்ம இது நம்ம பிஜேபி ஆஃபீஸ் இருக்குல்ல, அந்த ஆஃபீஸில் இடிசிபிஎல்லாம் கொஞ்ச நாள் அனுப்புங்க, ஏன்னா நிறையா ஊழல்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. நம்ம ஆஃபீஸ்க்கு அனுப்புனாங்களா அவங்க ஆஃபீஸ்க்கு அனுப்புங்க. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் வந்து சோனியா காந்தியை டெய்லி கூப்பிட்டு உடம்பு சரியில்லாதவங்கன்னு தெரிஞ்சும் கூப்பிட்டு விசாரித்தாங்க. ராகுல் காந்தியை கூப்பிட்டு அதே கேள்வியை திரும்பி திரும்பி கேட்டாங்க. ஐயா ப சிதம்பரத்தை உள்ளே வச்சாங்க, எவ்வளோலாம் பண்ணிட்டாங்க. அவன் ரொம்ப நாள் ரெண்டு பேரும் தூக்கி உள்ளே வச்சிருங்க, யாராவது வேறு யாராவது பிரச்சனை அவங்களையும் தூக்கி உள்ளே வச்சிருங்க. ரெண்டு பேரையும் உள்ளே வச்சுட்டு நீங்கள் பிஜேபி ஆஃபீஸ்க்குள்ளே போய் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் கோடி இல்லை ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே அவங்க அடிச்சிருப்பாங்க. அப்போ என்ன அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன சொல்லுவார் கெஜ்ரிவால்? கட்சியை தடை பண்ணிருங்க. ஏன்னா இப்படி வந்து ஒரு மக்கள், ஏன்னா நமக்கு நாடு தான் முக்கியம். பிஜேபி சொல்கிற டைலாக் தான். கெஜ்ரிவால் ஏன் சொல்ல மாட்டார்? நீங்கள் ஆம் ஆத்மி அப்படிங்கிறது காலிஸ்தான்கள்கிட்ட பணம் வாங்கி இவங்க சம்பாதிக்கிறாங்க, இந்த பணம் அவாலா பணம் பெருமளவுக்கு போயிட்டுருக்கு அப்படின்னு பிஜேபி சொன்னதை அப்படியே இப்போ வழிமொழிகிறார். இதில் காமெடி என்னன்னா, கெஜ்ரிவால் மட்டும் இல்லை, உத்தவ் தாக்கரே அதை விட ஒரு படி மேலே போய் உள்ளே வச்சே ஆகணுங்கிறார். அதெல்லாம் அதாவது எப்படின்னா இப்போ எப்படி நிலைமை இருக்குதுன்னா, காங்கிரஸ் அமைதியாக இருந்தால் கூட உத்தவ் தாக்கரே எனக்கு மினிஸ்டர் கூட வேணாங்க, நான் முதலமைச்சராக இருந்துக்கிறேன், அவரை தூக்கி உள்ளே வச்சிருங்க. கெஜ்ரிவால் எனக்கு ஒரு மினிஸ்டர் கூட கொடுத்தா போதும், அவரை தூக்கி உள்ளே வச்சிருங்க. மம்தா எனக்கு ஒரு மினிஸ்டர் கூட கொடுங்க, ஐயா ஜிகேல தூக்கி உள்ளே வைங்க. தொடர்ந்து பாருங்க. அப்புறம் நம்ம ஸ்டாலின் என்ன சொல்லுவார்? ஐயா கவர்னர் அனுப்பிட்டு எனக்கு பெரிய டார்ச்சர் பண்ணிட்டாங்க, இதுக்காகவாது உள்ளே வைங்க ரெண்டு பேரையும் தூக்கி. அப்போ எத்தனை பேருங்க உள்ளே வைக்கிறது? அப்போ ஜி வந்து அதாவது நம்ம நம்ம ஆளுங்க நெட்டிசன்கள் கணக்கு போட்டு சொல்கிறாங்க, ஐயா ஜி அப்போ வந்து ஏறக்குறைய ஒரு ரெண்டு வருஷம் உள்ளே இருப்பீங்க போல இருக்குதே அப்படின்ட்டு. இன்னொரு பக்கம் பிரச்சனை இல்லை, அமித்ஷா தப்பிச்சிருவாரா இல்லை ஓடிடுவாரா, உங்கள் பின்னாடி யார் இருப்பா? அப்புறம் வந்து உண்மை தொண்டராக அண்ணாமலை மட்டும் இருப்பாருங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. அவர் மட்டும் உண்மை தொண்டருங்க, அவர் வந்து இன்னைக்கு கூட சொல்லியிருக்காரு கொண்டாட்டத்துக்கு தயாராகுங்கள் அப்படின்ட்டாரு. நமக்கு ஒன்றுமே புரியல, எங்கே மேலே வரமாட்டாங்கன்னு நினச்சிட்டு இருக்கும்போது இந்த அளவுக்கு ஒரு போல்ட்டாக வந்து ஐயா அண்ணாமலை பேசுகிறாருன்னா என்ன அர்த்தத்தில் பேசுகிறாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஏன்னா இன்னொன்று அண்ணாமலை பற்றி புத்திசாலித்தனம் பற்றி தமிழ்நாட்டுக்கே தெரியும். ஏன்னா பத்தாயிரம் புக்கு படித்தவர், பல விஷயம் பேசினவர். அதனால் அவர் எந்த ரூட்டில் போகிறாருன்னு யாருக்கும் தெரியாது. எந்த கட்சியுமே இப்படி பண்ண மாட்டாங்க. அதிமுக திமுக யாருமே இப்போ முன்னாடி ஒரு கூட்டத்தை போட்டு ஏங்க அடுத்து நம்ம ஆட்சி தான் வரப்போகுது, நம்ம அடுத்து என்னென்ன பண்ண போகிறோம், பயங்கரமாக பண்ணணும் அப்படின்னு யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் இவர் தோக்கிற கட்சிக்கு சேர்ந்த இவர் ஒரு கூட்டத்தை போட்டார் பாருங்க, சரியான காமெடி இன்னைக்கு. அது மக்கள் நல்லா ஒரு என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குறார், மோடி என்டர்டெயின்மெண்ட் கொடுக்குற மாதிரி. ரொம்ப நாளாக இப்போ தமிழ்நாட்டு மக்கள் கூட மீடியா கூட ரொம்ப நாளாக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டே இல்லாமல் இருக்குதுங்க. நம்ம தலைவர் வந்தால் தான் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டு. அண்ணாமலை அவர்கள் வந்து ஏதாவது பேசுவார். ஏன்னா பேரறிஞர் அண்ணாவை பற்றி நிறையா பேசியிருக்காரு, இது ஒரு பேச்சு. இப்போ நம்ம ஆளுநர் பேசலையா, திருவள்ளுவர் படத்துக்கெல்லாம் பூஜைலாம் போட்டு அது ஒரு இதை விட காமெடி என்னன்னா, என்னமோ சொன்னார், திருவள்ளுவரின் சீடன் இருப்பதில் பெருமை கொள்கிறேன்னாரு பாருங்க. அதான் முரசொலியில் எழுதுன மாதிரி திருவள்ளுவருக்கே அசிங்கன்னு எழுதுன மாதிரி ஒரு பெரிய காமெடி போயிட்டு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா நம்ம வந்து மோடி அவர்களை பற்றியும் இன்னைக்கு வந்து அந்த ஆர்கனைசேஷனை பற்றியும் இன்னைக்கு PRIYANKA பேசினதை நம்ம ஈஸியாக கடந்து போயிட முடியாது. இந்த ஸ்கெட்ச் அவங்க போடுறதை மோ ஒன்றே ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க. வரக்கூடிய நாடாளுமன்ற இந்த தேர்தலில் வாரணாசி தொகுதியில் எந்த மாதிரியான மக்கள் மனநிலை எப்படி இருக்கும்? மோடி வரப்போறாருங்கிற இமேஜ் இப்போ இல்லை. ஏற்கனவே ரெண்டு தடவை நீங்கள் வந்துட்டீங்க. இப்போ மக்கள்கிட்ட என்ன எண்ணம் இருக்கும்? மோடி மேலே வரமாட்டாராம், அறுபதாயிரம் கோடி பிஜேபியில் சொத்து சேர்த்துட்டாங்களாம், அதானி மட்டும் சம்பாரிச்சிட்டு இருக்காராம், ராகுல் காந்தி வந்தால் ஒரு லட்ச ரூபா கிடைக்குதுங்க ஏழைகளுக்கு, அப்படி தானே போவோம். ஏன்னா ராகுல் காந்தி ஒரு லட்ச ரூபா கொடுப்பாரு, மோடி வந்தால் என்ன கொடுப்பாருன்னு இது வரைக்கும் சொல்லலை. ஏன்னா ஏற்கனவே நீங்கள் கொடுக்கல. இந்த கடைசி கட்ட தேர்தலில் இருக்கக்கூடிய பஞ்சாப் உள்ளிட்ட இடங்கள் எல்லாமே பிஜேபி கண்டிப்பாக ஜெயிக்கக்கூடிய தொகுதியை ஜெயிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கக்கூடிய தொகுதிகள். அதனால இன்னைக்கு காங்கிரஸ் ஸ்ட்ரெயிட் அட்டாக் மோடி தான். மோடி அவர்கள் வந்து அடுத்து வந்து உள்ள போக போறாரு, அந்த அறுபதாயிரம் கோடி சம்பாதிச்சிட்டாரு. PRIYANKAவுடைய ஆவேச பேச்சு இன்னைக்கு பெரும்பாலும் பெரும்பான்மையான மக்கள்கிட்ட ஒரு ஏற்றம் அளிக்கக்கூடிய செய்தி. ஏன்னா இமாச்சல பிரதேசத்தில் ஏற்கனவே PRIYANKA வந்து சொன்னதை நிறைவேற்றிருக்காங்க. எல்லாருக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூவா மகளிருக்கு கொடுப்பேன்னாங்க, கொடுத்தாங்க. இப்போ அந்த ஆட்சி கவலக்கூடிய நிலைமையில் இருக்கும்போது இன்னைக்கு அவங்க பேசிய பேச்சு அங் அந்த மாநிலம், ஏன்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய சீட்டில் போன தடவை எம்பியில் பிஜேபி தான் நிறையா வந்துச்சு. அந்த சீட்டை அடித்து தூக்குற மாதிரி இன்னைக்கு பேச்சு. இப்போ நம்ம ராகுல் காந்தியும் இன்னைக்கு அந்த மேடை அது ஒரு பெரிய இஷ்யூவாக போயிட்டு இருக்குது. அந்த மேடையில் ராகுல் காந்தி நின்று தேஜஸ்வி அதை அடிக்கிறாங்க, மேடை கீழே அப்படியே உழுவு அப்படி உழுந்து பிடிச்சிடுறாரு. உடனே அங்கே இருக்கக்கூடிய நம்ம ஜிக்கெல்லாம் பார்த்தீங்களா மோடியை சொன்னீங்கல்ல அதனால தான் இந்த ஜெர்க்கு வந்ததுங்கிறாங்க. என்ன பகுத்தறிவோ நமக்கு ஒன்றும் புரியாது, சும்மா மேடையில் ஒன்று இருக்குது, அதுக்கு போய் ஆயிரத்தெட்டு விமர்சனம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் மோடியை வந்து அடுத்து பிரைம் மினிஸ்டரான கடவுளாக்கக்கூடிய வேலைகள் பண்ணிட்டு இருந்தாலும் அது நடக்காது. இருந்தாலும் சில ஜிக்கள் அதெல்லாம் நினச்சிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஆம் ஆத்மிக்கு நீங்கள் ஸ்கெட்சு போட்டு காலிஸ்தான் கிலிஸ்தான் போட்டு அவங்கள முடக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் கட்சியை முடப்ப முடக்குவதற்கான எல்லா வேலைகளும் திறம்பட பணியாற்றுக்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும், ஆம் ஆத்மிக்காவது நீங்கள் என்ன சொன்னீங்க, மோடி என்ன சொன்னார், கெஜ்ரிவால் திருடி இருக்காரு, ஆனால் ஏற்கனவே ஐஆர்எஸ் அதிகாரி, அவருக்கு தெரியும் சிபிஐ இடி இவங்கெல்லாம் என்ன கேள்வி கேட்பாங்கன்னு தெரியும், அதனால ஆதாரமே இல்லாமல் திருடி இருக்காருனாங்க. ஆதாரம் இல்லாமல் ஒருத்தர் திருடினதை வாய் வழியாக சொன்னால் நடவடிக்கை எடுக்க முடியுமா? ஆனாலும் நீங்கள் நடவடிக்கை எடுத்து உள்ளே வச்சிங்க. அப்படி ஆதாரமே இல்லாத போது எப்படி சார்ஜ் ஷீட் போட்டீங்க ஐயா மோடி? அதே மாதிரி அம்பானியும் அதானியும் டெம்போ டெம்போ டெம்போவாக பணம் கொடுத்தாங்கிறாங்களே, நீங்கள் தான் கருப்பு பணத்தை ஒழிச்சங்கிறீங்களே, அப்போ பணம் எப்படி வந்தது? அப்படியே கொடுத்துருந்தாலும் ஏன் நீங்கள் இடி அனுப்பலை? இப்போ ராகுல் காந்தி தெளிவாக சொல்லிட்டார், ஐயா உங்களை கூப்பிட்டு இடி விசாரிக்க போகுது, அப்போ நீங்கள் என்ன சொல்லுவீங்க? கடவுள் சொன்னார் அதானிக்கு கொடுத்தேன்னு சொல்கிறதுக்காக இப்போவே டைலாக் ஆரம்பிச்சிட்டிங்க. ஏன்னா இந்த அவங்க ஒரு மனம் வந்து சஞ்சலப்பட்டோ இல்லை மனம் ஒரு மாதிரி இருந்ததுன்னா அது வந்து கோர்ட்டில் எடுபடாது. அவங்க மனம் மனம் விஷயமா பண்ணிட்டாங்க, அதனால் ஒன்றும் நடவடிக்கை எடுக்க முடியாது, புரியுதுன்னு நினைக்கிறேன் நம்ம என்ன சொல்ல வரோம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சொல்கிறதுக்காக இப்போவே ப்ரிப்பேர் ஆகிறாரு அப்படின்னு ராகுல் காந்தி இப்போ சொல்வதன் அர்த்தம் என்னென்னா, மோடிக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு, கொஞ்சம் நல்ல ஹாஸ்பிட்டலாக காட்டுங்க அப்படின்னு. PRIYANKAவுடைய ஆவேச பேச்சு பலராலும் இன்னைக்கு வேகமாக பகிரப்படக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குது. நிறைய வீடியோக்கள் பகிரப்பட்டிருக்குது. இதில் ஒன்று. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.